இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, செவ்வாய் பிள்ளையார் கொழுக்கட்டை எப்படி செய்கிறது அப்படிங்கிறத பார்க்கலாம். வாங்க எப்படி செய்கிறதுங்கிறத பார்க்கலாம். இந்த கொழுக்கட்டைக்கு குண்டு பச்சரிசி அப்படின்னு சொல்லுவாங்க, பலகார அரிசின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா? அந்த அரிசியை வந்து நான் 1.5 சுண்டு ஊற வைக்க போகிறேன். அது வந்து ரொம்ப நேரம்லாம் கிடையாது, ஒரு அரை மணி நேரம் ஒன்றா கூட போதும். அரை மணி நேரம் ஊறினதுக்கப்புறம் தண்ணியெல்லாம் சுத்தமாக ஒட்ட வடிச்சுக்கோங்க. நான் வந்து 1.5 சுண்டுக்கு வந்து ஒரு தேங்காய் எடுத்துக்கிட்டேன். ஒரு மூடி தேங்காய் வந்து நல்லா பூ போல் திருவி வச்சுக்கணும். அது மாதிரி இன்னொரு மூடி தேங்காய் வந்து நம்ம கீற்று போட்டு வச்சுக்கணும். அது கீற்று ஈஸியாக வரும் அப்படிங்கிறதுக்காக என்ன பண்ணேன், அடுப்பில் கொஞ்சமாக சூடு காமிச்சு அதுக்கப்புறம் கீற்று போட்டு வச்சுப்பேன். தண்ணி வந்து ஒட்டை வடிகட்டிட்டு மிக்ஸி ஜாரில் போட்டு நல்லா நைஸாக அரைச்சிக்கணும். சில பேர் என்ன பண்ணுவாங்க, நைஸாக அரைச்சிட்டு சலடையால் சலிச்சிட்டு அதுக்கப்புறம் கொழுக்கட்டை செய்வாங்க. நான் வந்து சலிக்கிறதுனால டேரெக்டாகவே நைஸாக நல்லா அரைச்சிடுவேன். அதே மாதிரி அரைச்சிட்டு அதுலேருந்து கொஞ்சமாக மாவு எடுத்து செவ்வாய் பிள்ளையாருக்கு கோலம் மாவு வந்து அதிலேயே கொஞ்சமாக கட்டம் போட்டு கோலம் போட்டுருவேன். மிக்ஸி ஜாரில் இன்னும் நல்லா நைஸாக இதை மாவை வந்து நல்லா அரைச்சிக்கணும். இது வந்து நான் உங்களுக்கு செஞ்சு காமிச்சிக்கிறதுக்காக தான் இந்த கொழுக்கட்டை செய்கிறேன். நாங்கள் சாமி கும்பிடக்குள்ளே இந்த மாதிரி நான் வீடியோ எடுக்க விட மாட்டாங்க. இது வந்து பெண்கள் மட்டும் கும்பிடக்கூடிய ஒரு அவ்வையார் நோன்பு. இந்த நோன்பு வந்து எப்பப்பெல்லாம் இருப்பாங்கன்னு கேட்டாங்கன்னா, தை மாத செவ்வாய்க்கிழமை, தை செவ்வாய், ஆடி செவ்வாய், மாசி செவ்வாய் அப்படின்னு 3 இதில் ஏதாவது இருப்பாங்க. அசந்தா ஆடி, தப்பினா தை, மறந்தா மாசி அப்படி கூட இதுக்கு ஒரு பழமொழி கூட சொல்லுவாங்க. இப்போ மாவு ரெடி ஆகிட்டு இதுக்கு வந்து புங்க இலை, புளிய இலை 2 இலையும் ரொம்ப முக்கியமாக வச்சு சாமி கும்பிடக்குள்ளே கும்பிடணும். இந்த கதைப்படி புங்க மரத்தில் ஒரு கால், புளிய மரத்தில் ஒரு கால் வச்சு தான் பார்த்தாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் இதுக்கு சாமி கும்பிடக்குள்ளே கட்டாயம் புங்க இலையும் புளிய இலையும் வச்சு படைக்கலாம். சின்ன வயசுலலாம் எப்போம்மா அந்த கொழுக்கட்டை செய்வேன், எப்போம்மா கொழுக்கட்டை செய்வேன் நான் எங்கள் அம்மாட்ட கேட்டுகிட்டே இருப்பேன். அது மாதிரி தான் இப்போ என் பொண்ணு என்கிட்ட கேட்குறா. அது மாதிரி நாமளும் நம்ம பசங்களுக்கு இந்த கொழுக்கட்டையை பற்றி நம்ம சொல்லிக் கொடுத்து விரதம் இருந்தால் ரொம்ப நல்லது. கொழுக்கட்டைக்கு ஃபஸ்ட்டு தண்ணி கொதிக்க வச்சுக்கணும். எப்போவும் என்ன பண்ணுவாங்கன்னா, வைக்கலும் புங்க இலையும் வச்சு அடியில் வச்சு தண்ணியில் வச்சு கொழுக்கட்டை வேக வைப்பாங்க. நான் சும்மா செஞ்சு காமிக்கிற வாசி தண்ணி மட்டும் வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் கொழுக்கட்டை செஞ்சு வேக வைக்கலாம். ரொம்ப ஈஸி தான் அது. நம்ம ரொம்ப கஷ்டம் அப்போல்லாம் நினைக்க வேணாம், ரொம்ப ஈஸி தான். இந்த கொழுக்கட்டைக்கு வந்து உப்பு போடாமல் தான் வேக வைப்பாங்க. நோன்பு சாமி கும்பிடக்குள்ளே உப்பு போடாமல் தான் வேக வைக்கணும். அந்த மாவோட திருவுண தேங்காய், கீத்தா போட்ட தேங்காய் எல்லாத்தையும் போட்டு கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா பிசைஞ்சு விட்டுக்கணும். அரை டம்ளர் தண்ணி விட்டு இந்த பதத்துக்கு வந்து மாவை பிசைஞ்சு வச்சுக்கோங்க.
எங்கள் பாட்டிலாம் செய்யக்குள்ள என்ன பண்ணுவாங்கன்னா, இது மாதிரி இந்த தட்டு பெருசுக்கு நல்லா ரவுண்டாக வச்சுப்பாங்க. வச்சுக்கிட்டு குட்டி குட்டி உருண்டையாக அந்த ரவுண்டு மேலே வச்சுப்பாங்க. அது மாதிரி நடுப்புற வந்து ஒரு விளக்கு, அகல் விளக்கு மாதிரி செஞ்சு அதில் நெய் விட்டு விளக்கு ஏற்றுவாங்க சாமி கும்பிடக்குள்ள. எத்தனை பொம்பளைங்க இருக்காங்களோ அத்தனை பொம்பளைங்களுக்கு வந்து அகல் விளக்கு ஏற்றி வைப்பாங்க. இது மாதிரி இந்த விளக்குல செஞ்சு நான் செஞ்சு காமிக்கிறதுக்காக அப்படி செஞ்சுருக்கேன். ஆம்பளைங்களுக்கு கொடுக்குறதா இருந்தால் இது மாதிரி பிடி கொழுக்கட்டை மாதிரி செஞ்சு கொடுப்பாங்க. ஆனால் சாமி கும்பிட்டதை படைச்சது வந்து ஆம்பளைங்க சாப்பிடவும் கூடாது, பார்க்கவும் கூடாது. சில பேர் என்ன பண்ணுவாங்க, அம்மி, கொடக்கல் அந்த மாதிரி குட்டி குட்டி ஐட்டமாக செஞ்சு அது மாதிரியும் கொழுக்கட்டை செய்வாங்க. இப்போவும் இது மாதிரி எல்லாம் சாமி கும்பிட்றாங்க தான். இது ஒரு 10 நிமிஷம் நல்லா வேகட்டும் இந்த கொழுக்கட்டை. நாங்கள் வந்து நேற்று தான் தை செவ்வாய்க்கு சாமி கும்பிட்டோம். இன்றைக்கி செஞ்சு காமிக்கிறதுக்காக தான் செய்கிறேன். கொழுக்கட்டை நல்லா சூப்பராக வெந்துருச்சு.
லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.